வணக்கம். கடகராசி. கடகராசிக்கு இந்த சுகம் தரும் சுக்கிரன் இதுவரை எட்டாம் இடத்திலிருந்து இப்போ டைரக்டாக ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாவது, அதுவும் உச்சமாகி பயிற்சியாவது மிகவும் சிறப்பான அமைப்புங்க. கடகராசியை பொறுத்தவரை தயாள குணம், அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய தன்மை, எப்பொழுதுமே அனை எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விதமான குணங்களும் கொண்ட இந்த கடகராசிக்கு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது, அதுவும் உச்சமாகிறது ஒரு நல்ல சிறந்தான அமைப்பு தானுங்க. என்ன, எப்போவுமே தாயாரின் விஷயத்தில் உங்களுக்கு எப்போவுமே ஒரு சென்டிமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். தாயார்னா நீங்கள் கண் கலங்கிடுவீங்க. எங்கள் அம்மாலாம் எப்படின்னு தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சாவே உடனே கண் கலங்கிடுவீங்க. அப்பேற்பட்ட தாயார் மேலே அளவு கடந்த அன்பும் பிரியமும் பாசமும் வைத்திருக்கிற இந்த கடகராசி நேயர்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறது தந்தையாரின் மேலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைங்க. சுக்கிரன் எப்போதுமே ஒன்பதாம் இடத்துல உச்சமாகும் போது தாயார் மூலியமா தந்தையாருக்கு நல்ல அனுசரணையான தன்மை ஏற்படுங்க. தாயார் தான் நீங்கள் எப்பவுமே தாயார் அப்படிங்கிற அமைப்புல தான் உங்களுக்கு. ஏன்னா இங்கே வந்து இந்த ராசியில வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி ஆவார். அப்போ ஆட்சி ஆகக்கூடிய தன்மை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தயால குணம் உண்டு, அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. எப்போவுமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தாராள குணம் குணம் படைச்சவங்க தான் நீங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய நீங்கள் இப்போ வந்து தந்தையாரும் அனுசரித்து போவீங்க. தாய் அதாவது தாயார் விஷயத்துலையும் தந்தையார் விஷயத்திலும் கட்டாயம் நல்ல நல்ல தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த சூழ்நிலை இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல உச்ச சுக்கிரன் அமர்ந்திருப்பது எப்பவுமே சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து சூரிய சந்திரனுக்கு வந்து சுக்கிரன் ஆகாத கிரகம்தான். ஆயினும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பதினொன்றுக்கு அதிபதிங்க. இந்த நான்கு பதினொன்றுக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது. அந்த நான்காம் இடத்தையும் பலப்படுத்துவார், பதினொன்றாம் இடத்தையும் பலப்படுத்துவார். நான்காம் இடம்னா இது வரைக்கும் சார் எங்கள் குழந்தைங்க வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்ப சோர்ந்து சோர்வாக இருந்தாங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தன்மை இருக்குங்க. படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் உங்கள் குழந்தைகளுக்கு உண்டு. இந்த சுக்கிரன் வந்து நான்காம் அதிபதியாக இருப்பார். அப்போ வந்து படிப்பு ஸ்தானம் வந்து வலுவாது. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருங்க. புதிய விஷயங்களில் வந்து நீங்களே படிப்பீங்க. படித்து வந்து பார்த்தீங்கன்னா அதையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக நிறைய அதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்வீங்க. அப்போ வந்து இப்போ நீங்கள் கற்றுக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய நல்ல தன்மை. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் வந்து எக்ஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து முதலீடு போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை நாலேஜ் எடுத்துக்கணும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து தொழில் ரீதியாக முன்னேறதுக்கும் சுக்கிரன் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல அடித்தளத்தை அமைத்து கொடுப்பார். சார் நான்காம் இடம் வலுவாக இருக்கும்போது தாயாரின் விஷயத்திலும் இது நாள் வரை இருந்து வந்த சுணக்கமான சூழ்நிலையும் மாறுதுங்க சார். ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறார். அப்போது நான்காம் இடத்துல அனைத்து விதமான சங்கடங்கள் விலகக்கூடிய தன்மைங்க சார். இது வரைக்கும் புது வீடே கட்டலைங்க சார், சொந்த வீடே இல்லைங்க, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். கட்டாயம் உங்களுக்கு வந்து நல்ல அதற்குண்டான ஒரு அடித்தளம் அமைக்கக்கூடிய நல்ல தன்மைங்க. இது நாள் வரை சொந்த வீடு இருக்க இல்லாதவங்களுக்கு தாராளமாக சொந்த வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் உங்களுக்கு வடிவமைச்சு தருவார். எப்படி தருவார்? பூர்வீகத்தில் இருந்து வந்த சொத்துக்களை விற்று அதன் மூலியமா உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சொந்த வீடு அமைப்பு தாராளமாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் அப்படி அந்த மாதிரி சூழ்நிலை அமையும் போது தாராளமாக நீங்கள் அதை செயல்படுத்தலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல விதமாக ஒர்க் அவுட் ஆகுங்க. பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம். பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல மிகவும் வலுவாக இருக்காருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூர்வீக விஷயத்திலும் லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற அமைப்பு, முதல் திருமணம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், இரண்டாம் திருமணம் நடக்கலாம் பண்ணலாமா? தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுவும் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயசுக்கு பெரியவங்க அண்ணன் அக்காள் இவங்க இவங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. அது என்னன்னா உங்களுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய தொழிலாகட்டும், அவங்க செஞ்சுட்டு இருக்கிற சில அதாவது பூர்வீக விஷயத்தில் அவங்க இருந்த அனைத்து விதமான சங்கடங்களும் விலகக்கூடிய தன்மைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணன் அக்காள் மூலிமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பூர்வீகத்தில் சில ஷேர் உங்களுக்கு ஒதுக்குவாங்க, அதை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் உங்களுக்கு லாபகரமாக அமையும். அதாவது நம்முடைய சீனியர் மூலிமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த மனசே இல்லாமல் இருக்கும், நம்ம தம்பிக்கு தங்கைக்கு கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஆனால் இந்த சூழ்நிலை அவங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அதன் மூலியமாக அவங்களுக்கு லாபங்கள் கொட்டி கொடுக்கக்கூடிய தன்மை அமையுங்க. அப்போது தாராளமாக உங்கள் சீனியர் சொல்கிற அறிவுரையும் அட்வைஸையும் கேட்டிங்கன்னா அதுவும் லாபகரமாக அமையும். ஓகே, லாபங்களும் நன்றா நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சீனியர் விஷயத்துலேயும் உங்களுக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய தன்மை. ஒரே ஒரு சி என்ன ஒரு இதுன்னா, இந்த சந்திரன் வந்து அமாவாசை நிலையில் இருக்கும்போது சில சங்கடங்கள் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து இரண்டு நாளைக்கு ஒருக்கா மாறக்கூடிய கிரகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேய்பறை வளர்பறை சந்திரன் அப்படிங்கிற அமைப்பில் வந்துட்டே இருக்கும். அப்போ வந்து நல்ல முழு பௌர்ணமி உள்ள சந்திரன் அமைப்பு வரும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவும், சந்திரன் அமாவாசை தன்மைக்கு வரும்போது உங்களுக்கு லாபங்களை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்குங்க. அப்போ நீங்கள் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்கள் முடிவுகளை நீங்கள் மாற்றி மாற்றி செய்யும்போது உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தான் கொடுக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனியுடைய கா தாக்குதலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான துன்பங்களையும் அனுபவித்து அதன் மூலிமா ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு வந்திருக்குங்க. அப்போ இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு வந்து வாழ்க்கையினுடைய படிப்பினையை கொடுத்து அதன் மூலியமா ஒரு நல்ல சுகமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இப்போது ஒன்பதாம் இடத்து சுக்கிரன் கொடுக்க போகிறார். அப்போ வந்து இந்த அஷ்டமச்சனியுடைய விளக்கம் முடியும் போது உங்களுக்கு வந்து ஒரு நான்கு மாதம் சுக்கிரன் வந்து பயிற்சியாகிறது உங்களுக்கு நல்ல தன்மைங்க. அப்போது ஒன்பதாம் இடத்தினுடைய அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அப்போ தாராளமாக நீங்கள் வந்து தொழில் செய்யலாம். அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்டு அதன் மூலிமா நடந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் புதுசாக தொழில் தொடங்கணும் சார், தாராளமாக தொடங்கலாங்க. அஷ்டமச்சனி விலகிருச்சு, அப்போ நீங்கள் தாராளமாக தொழிலில் முதலீடு செய்யலாம். கட்டாயம் உங்களுக்கு மிகவும் நன்மையான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் அமையுதுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்து சுக்கிரன், அதுவும் உச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையாராகட்டும் தந்தையாருடைய சொத்துக்களாகட்டும் அதன் மூலியமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அப்போ தாய் தந்தையாருடைய பேச்சை கேட்டிங்கன்னா இந்த சுக்கிரனும் வந்து உங்களுக்கு வலுத்து இருக்கிறனால கட்டாயம் நல்ல லாபங்களும் அதன் மூலியமா ஒரு வாழ்க்கையில வந்து நல்ல அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு தன்மை இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு கிடைக்குதுங்க, கொடுக்குதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கிரகங்களும் உங்களுக்கு வந்து மிகவும் சாதகமாக இருக்கிறனால நீங்கள் தாராளமாக தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம். புதுசாக ஒரு வேலையில் வந்து ஜாயின் பண்ணலாம். அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம். அதன் மூலயமா உங்களுக்கு உங்களுடைய திறமையை வலு வெளிக்காட்டக்கூடிய தன்மையும் கிடைக்குதுங்க. அப்போ வந்து பார்த்து சார் சார் இது வரைக்கும் எனக்கு வந்து ப்ரமோஷனே இல்லை சார், கட்டாயம் நல்ல ப்ரமோஷன் கிடைக்குங்க. நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் காட்டக்கூடிய, அதாவது நீங்கள் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ரா ஸ்ட்ராட்டஜி வந்து அது வந்து உங்களுக்கு நல்ல விதமாக ஒர்க் அவுட் ஆகி அதன் மூலிமா தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்குங்க. மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். புதனுடைய அமைப்பும் நம்ம பார்த்துக்கணுங்க. ஏன்னா புதன் தான் மார்க்கெட்டிங்க்கு உண்டான அமைப்புங்க. அப்போ புதன் வலுவாக இருக்கும்போது அந்த அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் வந்து கொஞ்சம் வலுவிழந்து இருக்கும்போது நம்மளே வந்து அதை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல தன்மையும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். பத்தாம் இடம் பத்தாம் அதிபதியும் வலுவாயிட்டாருன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலையும் அபரிவிதமான வளர்ச்சி இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் விஷயத்திலும் நல்ல நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழிலையும் நல்ல விதமான வளர்ச்சி இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீச்சமாக இருந்தவர் இப்போ தான் நீச்ச நிலையன்ட்டு விலகி இருக்கார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கடகராசியை பொறுத்தளவில் அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் முது முழுவதும் விலகுவது இந்த மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம். அதன் மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல விதமான எல்லா எல்லா விஷயத்திலும் இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் விலகி சந்தோஷங்களும் துக்கங்களும் அதாவது சந்தோஷங்கள் நல்ல விதமாகவும் துக்கம் துக்கங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல தன்மை இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு மிகவும் லாபகரமாக அமையும் என்பது கடகராசியை பொறுத்தவரை நிதர்சனமான உண்மை. அப்போ தாராளமாக நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல தன்மையும் இந்த சுக்கிர பயிற்சியின் மூலயமா உங்களுக்கு அமையுதுங்க. ஒன்பதாம் இடத்து சுக்கிரன் வந்து மிகவும் வலுவாக போகிறது உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக விஷயம் மிகவும் வலுவாகக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைகிறது. நன்றி, வணக்கம்.